என்னை விருந்து சாலைக்கு அழைத்து கொண்டு போனார். என்மேல் பரந்த அவருடைய கொடி நேசமே. உன்னத பாட்டு ரெண்டு நாலில் இருக்கும் இந்த வாக்குத்தத்தத்தை கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிறார். ஆண்டவர் உங்களை விருந்து சாலைக்கு அழைத்து கொண்டு போகிறார். எனக்கு அருமையானவர்களே, இதுவரைக்கும் இல்லாத நிலைமையில், இழப்பின் நிலைமையில், தள்ளப்பட்ட நிலைமையில் இருக்கிறீர்களா? ஆண்டவர் உங்களை மகிழச் செய்ய போகிறார். பரிபூர்ணமாக எல்லாவற்றையும் அனுபவிக்க செய்ய போகிறார். விருந்து சாலைக்கு அழைத்து கொண்டு போக போகிறார். இந்த விருந்து சாலைக்கு போனா நமக்கு வேண்டிய சாப்பாடு மட்டும் அல்ல, நம்ம விரும்புகிற அத்தனை சாப்பாடும் இருக்கும். அவங்களே ஆசீர்வாதத்தை கொட்டுவாங்க. சில கல்யாணத்துல சொல்லுவாங்க, முப்பது வகையான சாப்பாடு இருக்குதுன்னு. அதுக்கு இன்னும் நாலு வயிறு கூட வேணும் நமக்கு. அந்த மாதிரி கொடுப்பாங்க, எவ்வளவு வேணாலும் கொடுப்பாங்க. சந்தோஷத்தின் மிகுதியினால், பிள்ளைக்கு திருமணம் ஆகிறது என்ற சந்தோஷத்தின் மிகுதியினால் பெற்றோர் எல்லாருக்கும் ஆகாரம் கொடுத்து எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும்னு கொடுக்குறாங்க. ஆண்டவர் உங்களையும் அவருடைய விருந்துக்கு அழைக்கிறார். ஒரு உலக பிரகாரமான பெற்றோர் மகளுடைய திருமணத்தின் போது இவ்வளவு மற்றவர்களுக்கு செய்யக்கூடுமானால், உங்கள் அருமையான பரம தகப்பன் எவ்வளவு பாக்கியத்தை கொடுக்க வாஞ்சியுள்ளவராக இருக்கிறார், அதிகாரமுடையவராக இருக்கிறார். ஆனால் தேவனாலே எல்லாம் கூடும், எல்லாம் கூடும் என்று நாம் வேதத்திலே வாசிக்கிறோம், பாடலை பாடுகிறோம். அது உண்மை. ஆண்டவர் உங்களுக்கு மிகப்பெரிய விருந்து ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். அதுவும் சத்துருக்களுக்கு முன்பதாக ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்துகிறார். சத்துருக்கள் இவன் இல்லாம போகணும், நோய் வந்து இவள் இல்லாமல் போகணும், இன்னும் இச்சைகள் வந்து இவள் அகன்று போக வேண்டும், இன்னும் பொறாமை பிடித்தவர்கள் இந்த குடும்பம் ஒளிந்து போக வேண்டும் அப்படின்னு எவ்வளவு தூரம் கர்த்தருடைய நாமத்தை தரித்திருக்கும் உங்களுக்கு விரோதமாக செயல்படுகிறார்களோ, அவர்கள் செயல்பட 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 ஆண்டவர் அவருடைய விருந்தை பெருகச் செய்து கொண்டே போகிறார். சத்துருக்களுக்கு முன்பதாக பந்தியை ஆயத்தம் பண்ணிக்கிட்டே போறார். புது புது ஐட்டம் வந்துட்டே இருக்கு, புது புது ஐட்டம் வந்துட்டே இருக்கு. சில விருந்துக்கு போகும்போது, சில கல்யாண வீட்டுக்கு போகும்போது அந்த குக்ஸ் வந்து சொல்லுவாங்க, சார் இது வரைக்கும் எந்த கல்யாணத்திலும் போடாத இந்த ஐட்டத்தை நாங்கள் போட போகிறோம், உங்கள் மகா கல்யாணத்தை ஜாம் ஜாம் நடத்த போகிறோம் என்று சொல்லுவார்கள். ஆனால் ஆண்டவர் புது புது ஆசீர்வாதத்தை உருவாக்கி கொண்டே இருக்கிறார். யாருக்கு இல்லாத ஆசீர்வாதம். அதுவும் சத்துருக்கள் பெருக பெருக பெருக, பொல்லாத பிசாசு பல்லை கடிக்க கடிக்க கடிக்க, பொல்லாத பிசாசின் மக்கள் தீங்கை விளைவிக்க விளைவிக்க கர்த்தர் அவர்களுக்கு முன்பாக, கண்களுக்கு முன்பாக உங்களுக்கு புதிய பந்தியை ஆயத்தம் பண்ணிக்கொண்டே போவார். புதிய ஆசீர்வாதத்தை பெருகச் செய்து கொண்டே போவார். அதற்காக இயேசு உங்களுக்காக ரத்தம் சிந்தி அவருடைய இரத்தத்தினால் உங்களை விலைக்கு வாங்கியிருக்கிறார். அவர் என்னை விருந்து சாலைக்கு அழைத்து கொண்டு போனார். என்மேல் பறந்த அவருடைய கொடி நேசமே. His banner over me is love, love, love. ஆண்டவர் உங்கள் மீது அன்பா இருக்கிறார், கொட்டுறார். அதனால விருந்து பெரிதாகி கொண்டே போகிறது. நீங்க விரும்புகிறது மட்டுமல்ல, He does much more exceedingly than what you ask. நீங்கள் விண்ணப்பம் பண்ணுகிறது, வேண்டிக் கொள்கிறதற்கு மிகவும் அதிகமாக உங்களுக்கு தருகிறார். அது விருந்து ஸ்டாண்டர்டுக்கு இருக்கும். விருந்து ஸ்டாண்டர்ட், விருந்து ஸ்டாண்டர்ட் தான் பெஸ்ட் ஸ்டாண்டர்ட் சொல்லுவாங்க. ஸோ அந்த ஸ்டாண்டர்ட் படி இருக்கும். கவலைப்படாதிருங்கள். அந்த பாக்கியத்தை கர்த்தர் இன்று உங்களுக்கு தருகிறார். நீங்கள் கர்த்தருடைய பிள்ளைகள், அதற்கேற்ற பலனை அனுபவிப்பீர்கள். இந்த உலகத்தின் மக்களுடைய ஸ்டாண்டர்ட் அல்ல, கர்த்தருடைய ஸ்டாண்டர்ட் படி உங்களுக்கு ஆசீர்வாதத்தை தருவார். அதுவும் சத்துருக்களுக்கு முன்பதாக அதை செய்வார். அதை நாம் அனுபவிக்க போகிறோம். அதை விசுவாசிப்போம். இயேசுவின் நாமத்தினால் இதை பெற்றுக்கொள்ளுங்கள், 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 பெற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் சரீரத்திலே என்னென்ன நோய் இருக்கிறதோ இப்பொழுது இயேசுவின் நாமத்தில் உங்கள் சரீரம் சுகமடையும்படி கட்டளையிடுகிறேன். எலும்பெல்லாம் சுகமடையட்டும், முதுகு தண்டெல்லாம் சுகமடையட்டும். சுகந்தி, உங்க முதுகு தண்டை இயேசு சுகமாக்குகிறார். அவருடைய ஜீவன் இறங்குகிறது, இறங்குகிறது, இறங்குகிறது. வேலையெல்லாம் திரும்ப வரட்டும். அருமையான பொசிஷன் வரட்டும், அருமையான உயர்வு வரட்டும். அது பிள்ளைகளை ஆசீர்வதியும் அப்பா. விருந்தை தாரும். வீட்டிலே எப்பொழுதும் கனம், செழிப்பு, பாக்கியம், சகல சம்பூர்ணம். எல்லா பிள்ளைகளுக்கு சம்பூர்ணமான ஆசீர்வாதம். பிள்ளைகளுக்கு திருமணமாக வேண்டுமா? ராஜா வீட்டு திருமணமாக அவர்கள் வீட்டிலே இன்று நடைபெறட்டும் அப்பா, நடைபெறட்டும் அப்பா. சரியான துணையை கொண்டு வாரும், ராஜரீக மகிமை உள்ள துணையை கொண்டு வாரும். வேலை ஸ்தலத்திலே ஸ்திரமாய் வைத்து உயர்ந்த ஸ்தானத்திற்கு மார்க்கெட் என்ன நிலைமையில் இருந்தாலும் அது பிள்ளைகள் உயரும்படி அவர்களுக்கு விருந்தை ஆயத்தம் பண்ணி ஆசீர்வதியும். அவர்கள் மீது இருக்கும் அது நேச கொடிக்காக ஸ்தோத்திரம். பேனர் ஆஃப் லவ், அதற்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஏசுப்பா, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இழந்ததெல்லாம் திரும்ப வரட்டும், உயரட்டும், பாக்கியம் உண்டாகட்டும்.
எனக்கு அருமையானவர்களே, அருமையான ஒரு சாட்சி. வின்ஸ்டன் ஜேம்ஸ் டேனியல் தூத்துக்குடியில இருந்து சாட்சி கொடுத்திருக்கிறார். அவருடைய தகப்பனார் மிஸ்டர் பெனி காருண்யா யூனிவர்சிட்டியில் எம்சிஏ படித்திருந்தார் ரெண்டாயிரத்தி ஒன்றிலே. இப்பொழுது அவர் ஒரு நல்ல அன்டர்பிரனராக இருக்கிறார், வியாபாரியாக தொழிலில் இருக்கிறார். பிஸ்னஸ் நன்றாக செயல்பட்டு வருகிறது. அதன் பிறகு அவருடைய மகனாகிய வின்ஸ்டன் அவரை காருண்யாவிலே ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அண்ட் டேட்டா சயின்ஸில் சேர்த்திருக்கிறார். காருண்யாவிற்கு மகன் வின்ஸ்டன் வந்த பிறகு அவர் இப்படி சொல்கிறார், நான் அங்கு வந்த பிறகு ஒரு புது பாசிட்டிவ் ஆட்டிடியூட் எனக்கு வந்தது. எனக்கு அருமையான டீச்சர்ஸ் ஆண்டவர் அங்கு கொடுத்திருந்தார். அதே சமயம் நான் படிப்போடு கூட உலக காரியங்களில் எப்படி நான் ஸ்திரமாய் ஃபோக்கஸோடு இருந்து உயர்வது என்பதையும் அறிந்து கொண்டேன். அதோடு கூட ஆண்டவரை பற்றி கொண்டு அவர் என்னை வழி நடத்துகிறபடி நடக்கும் பொழுது எனக்கு பாக்கியம் உண்டாகும் என்பதை அறிந்து கொண்டு அதன்படி நான் செயல்பட ஆரம்பித்தேன். இந்த நிலைமையில் கர்த்தர் என்னுடைய படிப்பை ஆசீர்வதித்து கேம்பஸ்லேயே எனக்கு வேலை கிடைத்து முதல் சம்பளமே ஒரு வருடத்திற்கு பதிமூன்றரை லட்சம் thirteen point five lakhs per annum பெரும்படியான வேலையை நான் பெறும்படி ஆண்டவர் கிருபை செய்தார். முதல் இன்டர்வியூவிலே நான் செலக்ட் பண்ணப்பட்டேன். இப்பொழுது சாப்ரே கார்பரேஷனில் நான் வேலை செய்து கொண்டு வருகிறேன் என்று அவர் சாட்சி கொடுத்திருக்கிறார். உங்களுக்கும் அப்படியே ஆண்டவர் செய்வார். காருண்யா யூனிவர்சிட்டியிலே வந்து படியுங்கள். உங்கள் பிள்ளைகள் உயர்ந்த ஸ்தானங்களுக்கு ஏறி வருவார்கள். அதோடு கூட வாழ்க்கையிலும் எப்படி ஆண்டவரை பற்றி கொண்டு ஒரு ஃபோக்கஸோடு பாசிட்டிவ் ஆட்டிடியூடோடு ஒரு லீடராக செயல்பட வேண்டும் என்று அங்கே கற்றுக்கொண்டு அதன்படி செயல்பட்டு உயர்ந்த பிளேஸ்மெண்ட்ஸ் பெற்று சமுதாயத்திலே வாழ்ந்திருக்கும்படி அவர்கள் ஆசீர்வாதம் பெறுவதை நீங்கள் அனுபவிப்பீர்கள். God bless you with his blessing. இப்பொழுதும் உங்களுக்காக நான் ஜெபிக்க விரும்புகிறேன். ஏசப்பா, வாலிப பிள்ளைகளை ஆசீர்வதியும், அவர்களுக்குரிய பாக்கியங்களை எல்லாம் தாரும். அவர்கள் எதிர்காலம் செழிக்கும்படியாக சரியான பாதைகளை அவர்களை நடத்தும். உயர்ந்த ஸ்தானத்தில் ஸ்தாபிக்கப்பட்டு அவர்கள் உமது வெளிச்சத்தையும் மற்றவர்களுக்கு காண்பிக்க, அதனால் வெளிச்சத்திலே நடக்க கிருபை செய்யும். அவர்களுக்கு விரோதமாய் ஒன்று வராதபடி காத்துக்கொள்ளும். பிள்ளைகளை ஆசீர்வதியும். அவர்களுக்கு உரிய விருந்தையெல்லாம் அந்த பிள்ளைகளுக்கு தாரும். இயேசுவின் நாமத்தில் ஆமென். God bless you. எனக்கு அருமையானவர்களே, இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த நோட்டிஃபிகேஷன் பெல்லை அழுத்துங்க. எல்லாருக்கும் ஆசீர்வாதத்தை கொண்டு வரும்படியாக இந்த ஊழியத்திலும் தொடர்ந்து இணைந்திருங்கள். God bless you richly. எது செஞ்சாலும் சாபம். கையில பணம் வருது, நிக்க மாட்டேங்குது.
இதுதான் உங்கள் நிலைமையா?
எது செஞ்சாலும் தடை. வேலைக்கான தடை, பிள்ளை பெறுவதற்கான தடை, வீடு கட்டுவதற்கான தடை, குடும்பத்தை நடத்துவதற்கான தடை, படிப்பதற்கான தடை.
எல்லாவற்றிலும் தோல்வியா?
வீட்டுல சாவு வந்துகிட்டே இருக்குது, பிசாசு செஞ்சிட்டு இருக்கிறான் என்று நீங்கள் சொல்லக்கூடும்.
இதோ உங்களுக்காக மீண்டும் ஓர் சந்தர்ப்பம். இயேசு அழைக்கிறார் முழு இரவு அற்புத ஜெப கூட்டம்.
இன்று அத்தனை தடையும் ஆண்டவர் நீக்கி போடுவார்.
ஆகஸ்ட் ஒன்று வெள்ளிக்கிழமை இரவு பத்து மணி முதல் சனிக்கிழமை அதிகாலை ஐந்து மணி வரை டாக்டர் பால் தினகரன் மற்றும் குடும்பத்தினருடன் அபிஷேகம் பெற்ற தேவ ஊழியர்கள் கலந்து ஜெபத்தை நடத்தும் முழு இரவு அற்புத ஜெப கூட்டம். இடம் இயேசு அழைக்கிறார் ஜெபகோபுரம், பதினாறு டிஜிஎஸ் dhinakaran சாலை, சென்னை இருபத்தி எட்டு. இதே நாளில் உங்கள் அருகாமையில் உள்ள அனைத்து இயேசு அழைக்கிறார் ஜெபகோபுரங்களில் இந்த முழு இரவு அற்புத ஜெப கூட்டம் நடைபெறும். யாவரும் நேரில் சென்று ஆசீர்வாதங்களை பெற்றுக் கொள்ளுங்கள். மேலும் விவரங்களுக்கு ஆறு மூன்று எட்டு ஒன்று ஏழு ஐந்து நான்கு ஐந்து ஒன்று நான்கு என்ற தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள்.
இருளின் அதிகாரத்தின் வல்லமைகளிலிருந்து கர்த்தர் உங்களை விடுதலையாக்கி மகா பிரகாசமான ஒரு வாழ்க்கைக்குள் ஆண்டவர் கொண்டு செல்லும்படியாக உங்களுக்காக ஜெபிக்கும்படியாக இந்த நேரத்தை நாங்கள் ஒதுக்கி இருக்கிறோம்.